செவன்த்தில் டேர்ம் ஒன்ல நம்ம லாஸ்ட் இயல் தான் வந்து பார்க்க போகிறோம். இயல் மூணு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இயல் ஒன் டூ வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிக்ஸ்த்துக்கும் நம்ம இலக்கணம் வந்து ஃபுல்லாகவே வீடியோஸ் வந்து போட்டாச்சு, பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல் மூணு என்ன டாபிக், வழக்குன்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வழக்கு வழக்குனா என்ன அப்படின்னா நம்ம எழுதுகிறோம், நம்ம ரைட் பண்ணுறதுலையும் அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசுகிறதுலையும் சொற்களை வந்து எப்படி பயன்படுத்துகிறோம், எப்படி வந்து யூஸ் பண்ணுறோம், அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்தெந்த சொற்களை எப்படி வந்து எந்தெந்த பொருளை வந்து பயன்படுத்தினாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்னு அந்த சொற்களை அவ்வாறே பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வழக்கில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்ன அப்படின்னா ஒன்று வந்து இயல்பு வழக்கு. ஓகேங்களா? வழக்கு எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து இயல்பு வழக்கு, இன்னொன்று என்ன அப்படின்னா தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்ம இயல்பு வழக்கு படிக்கலாம். இயல்புல எத்தனை இருக்குது அப்படின்னா மூணு இருக்குது. என்னென்ன அப்படின்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லி மூணு இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இலக்கணம் உடையது அப்படின்னு என்னன்னு பார்க்கலாம். இலக்கணம் உடையது அப்படின்னா இலக்கண நெறி மாறாமல் அப்படியே வந்து அமைஞ்ச சொற்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம், இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த நிலம், மரம், வான், எழுது. இந்த சொற்களை நல்லா பாருங்கள். இதில் எதுவுமே பொருள் எதுவுமே மாறாமல் அப்படியே இயல்பாக வந்து தருது. அந்த மாதிரி இயல்பாக இலக்கண நெறி மாறாமல் இயல்பாக வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இலக்கண போலி. நெக்ஸ்ட்டு இலக்கண போலி. இலக்கண போலியில் இந்த எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க. இப்போ இல்முன் அப்படின்னா இதை நம்ம என்ன சொல்லுவோம், இல்லத்தின் முன்பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லத்தின் முன்பகுதி அப்படின்னு சொல்லாமல் அவங்க எப்படி குறிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றில் அப்படின்னு சொல்லி குறிக்கிறாங்க. அதே மாதிரி கிளை நுனி, கிளை நுனியை அவங்க கிளை நுனின்னு குறிக்காம அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நுனிக்கிளை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இலக்கண முறைப்படி இல்லைனாலும் இலக்கண முட முறையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிற சொற்களை தான் நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லத்தின் முன்பகுதியை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இல் இல்முன்னா இல்லத்தின் முன்பகுதின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அவங்க அப்படி சொல்லாமல் மூன்றில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளை நுனிய நுனிக்கிளைன் அப்படின்னு சொல்லி மாற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இலக்கண முறைப்படியே இல்லைனாலும் அவங்க இலக்கண முறைப்படி வந்து ஏற்றுக்கிறாங்க. அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இலக்கண போலியை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முன்பின் தொக்க போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே அப்படி தானே எழுதியிருக்காங்க. இல்முன் எப்படி எழுதியிருக்காங்க, மூன்றில் எழுதியிருக்காங்க. கிளை நுனி எப்படி எழுதியிருக்காங்க, நுனி கிளைன்னு எழுதியிருக்காங்க. அதனால இதுக்கு இன்னொரு பேர் என்ன, இலக்கண போலிக்கு என்ன பேர் அப்படின்னா முன்பின் தொ தொக்க போலி. இலக்கணம் உடையது அப்படின்னா இலக்கண நெறி மாறாமல் அப்படியே இருக்கும். இலக்கண போலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கண நெறி இல்லைனாலும் அது இலக்கண நெறிப்படி ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது இலக்கண போலி. இலக்கண போலி என்ன சொல்லுவாங்க, முன்பின் தொக்க போலி அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இன்னொன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, இல்லத்துள் நுழையும் வழி இல்வாய். ஓகேங்களா? இல்லத்தின் வாய் அப்படின்னு குறிப்பிடணும். ஆனா அவங்க எப்படி சொல்றாங்க, வாயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் என்ன அப்படின்னா இலக்கண போலியில தான் வந்து வரும். சரிங்களா? அடுத்தது மருவு. மருவு அப்படின்னா வாயில் என்னும் சொல்ல பேச்சு வழக்குல நம்ம எப்படி சொல்றோம், வாயில்னு வாயில் தான் முறைப்படி. ஆனா அதை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா வாசல். வாயில்னு சொல்லாம நம்ம என்ன சொல்றோம், இப்போ ரெகுலராக நம்ம எப்படி சொல்லிட்டு இருக்கோம், வாசல்னு சொல்றோம். இந்த மாதிரி சொல்றது தான் மருவு அப்படின்னு சொல்றாங்க. வாயில வாசல்னு சொல்லுவோம், தஞ்சாவூரை தஞ்சைன்னு ஷார்ட் பண்ணி சொல்றோம் இல்லையா, அதுதான். திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்புறம் பாருங்க எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, எந்தை போது சேநாடு. சரிங்களா? வாயில்னு சொல்லாம வாசல்னு சொல்றோம். இந்த மாதிரி ஷார்ட்டா நம்ம வந்து சொல்றோம் ஒரு, அதை தான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மருவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் தகுதி வழக்கு. தகுதி வழக்குனா என்னன்னா மூணு இருக்கு தகுதி வழக்குல. சரிங்களா? என்னன்னா இடரக்கல், மங்களம், குழுக்குறி. இடரக்கல், மங்களம், குழுக்குறி. இப்ப தகுதி வழக்குனா என்னன்னா தகுதி தகுதியற்ற சொற்களா இருக்கும், அதை தகுதியான சொற்களா வந்து மாத்தி சொல்றதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப அதுல ஒண்ணு ஒண்ணா பார்த்தோம்னாலே நமக்கு வந்து புரியும். ஃபர்ஸ்ட் இடரக்கல் பார்க்கலாம். இடரக்கல்னா என்ன அப்படின்னா பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை, ஓகேவா, அதை நம்ம இப்போ பாத்ரூம் போயிட்டான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம், கால் கழுவி வந்தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தான், அந்த மாதிரி தகுதியான சொற்களால் சொல்றது. ஓகேங்களா? அதான் சொல்றாங்க, பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியான, அதை இப்போ பாத்ரூம் போயிட்டான் அப்படின்றத வேற வேற மாதிரி நம்ம வந்து சொல்றது, தகுதியான சொற்களால் வந்து சொல்றது. அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தகுதி வழக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் இடரக்கல், நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல். ஓகேங்களா? எதான் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தகுதியான வார்த்தைகளால் சொல்றதுதான் இடரக்கல். நெக்ஸ்ட் மங்களம். அதே மாதிரிதான் மங்களமும், மங்களமே இல்லாமல் சொற்களை மாற்றி மங்கள சொற்களாக வந்து சொல்றது. எக்ஸாம்பிள், இப்போ செத்து போயிட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அது மங்களமற்ற சொற்கள். அதை நம்ம டீசெண்டாக சொல்லணும்னா துஞ்சினார், கருப்பாடுன்றத வெள்ளாடு, ஓலைய திருமுகம் சொல்லுவாங்க, விளக்கை அணை அப்படின்னா விளக்கை குளிரவை. இந்த மாதிரி மங்களமற்ற சொற்களை மங் மாற்றி மங்களமான சொற்களை வந்து சொல்றது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மங்களம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சுடுகாடுன்றத சுடுகாடுன்னு சொல்ல மாட்டாங்க, நன்காடு. ஓகேங்களா? இப்போ மூணு பார்த்தோம். என்ன பார்த்தோம்? இடரக்கல், இடரெக்கல், நெக்ஸ்ட்டு மங்களம், குழுவுக்குறி. ஓகேங்களா? இடரெக்கல்னா என்னன்னு பார்த்தோம். சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான சொற்களால் வந்து நம்ம சொல்லணும். குழந்தை வெளியே போய்விட்டது, ஒன்றுக்கு போய் வந்தான், கால் கழுவி வந்தான், இந்த மாதிரி டீசெண்டாக சொல்லணும். அதே மாதிரி மங்களம் இல்லாத சொற்களை மங்கள சொற்களை வந்து சொல்கிறது நம்ம வந்து மங்களம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே தான் ஓலைனா திருமுகம், கருப்பாடுனா வெள்ளாடு, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு குழுவுக்குறி. குழுவுக்குறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழு இருக்காங்க அப்படின்னா அந்த குழுவுக்குள்ளேயே பேசிக்குவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் புரியும், அவங்களுக்கு மட்டும் ஒரு வார்த்தை வச்சுருப்பாங்க, வேற யாரும் வந்து தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஒரு கீவேர்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் பாருங்க, பிறர் அறியாமல் ஒரு குழு, பிறர் நான் நான் ஒரு குழு இருக்கேன், ஒரு பத்து பேர்ல குழு இருக்குன்னா நான் நான் பேசுறது நமக்கு மட்டும் தெரியணும், பின்னாடி வெளியிலேருந்து வரவங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி சென்டென்ஸு. அதான் பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுவது என்னன்னா குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொன்னை பரி எனல், அதை வந்து அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா பொன்னை பரி அப்படின்னு சொல்லாம பொற்கொள்ளர் பயன்படுத்துவது. அடுத்தது ஆடை காரை அப்படின்னா யானை பாகர் பயன்படுத்துவது. ஆ அவங்க சொல்றதே அவங்களுக்கு மட்டும்தான் வந்து புரியும், அந்த மாதிரி சென்டென்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இலக்கணம் உடையதுல மூணு பார்த்தோம். இலக்க அடுத்தது தகுதி வழக்கு. இயல்பு வழக்கில் மூணு பார்த்தோம், தகுதி வழக்கில் மூணு பார்த்தோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு போலின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் போலின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது. போலியில் என்ன அப்படின்னா இதுலேயுமே மூணு மூணு இருக்குது. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலின்னு சொல்லிட்டு. போலி அப்படின்னா அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா அது அந்த போலின்ற வார்த்தை எப்படி தோன்றுச்சு அப்படின்னா இந்த போல இருத்தல் அந்த சொல்லிலிருந்து தான் இந்த போலின்ற வார்த்தை வந்து நமக்கு தோன்றுச்சு. இதில் தான் மூணு டைப் இருக்குது. என்ன அப்படின்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. சரிங்களா? ஃபஸ்ட்டு போலின்னா என்ன அப்படின்னா முதலிலோ இடையிலோ இறுதியிலோ. இப்போ ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. ஓகேங்களா? இதில் ஓ இதில் இருக்க ஒரு எழுத்துக்கு பதிலாக இன்னொரு எழுத்து வந்து வர்றது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா போலி. இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக என்ன சொல்கிறாங்க, வேறொரு எழுத்து இடம்பெற்று வருவது, வேறு ஒரு வேறொரு ஒரு எழுத்து இடம்பெற்று வருவது அதே பொருள் வந்து தந்துச்சு அப்படின்னா அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா போலின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியாது, எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு புரியும். போலி அப்படின்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஃபஸ்ட்டில் இருக்க சென்டென்ஸு மாறும், அதுக்கப்புறம் இடைனா செகண்டு, இறுதி அப்படின்னா கடைசியில். சரிங்களா? இங்கே இருக்க சென்டென்ஸு அதே எழுத்து தான், ஆனால் வேறு எழுத்தாக வந்து வந்திருக்கும், ஆனால் நம்ம உச்சரிக்கும் போது மாறாது. அதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க போலின்னு சொல்லிட்டு. முதற் போலி அப்படின்னு பாருங்கள். முதற் போலின்னு என்ன, ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் நமக்கு வந்து மாறாமல் வந்து வந்திருக்கும். ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது அப்போ பைசல், மஞ்சு, மயல். ப பாக்கு பதில் பை, பசல். ஓகேங்களா? பைசல். இந்த மாக்கு பதில் மஞ்சு, அதுக்கப்புறம் இந்த மாக்கு பதில் மையல். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது முதற் போலி.
இப்போ இதில் இருக்க முதல் எழுத்து வந்து மாறினாலும் நமக்கு என்னது பொருள் வந்து மாறலை. அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முதற் போலி. நெக்ஸ்ட் இடைப்போலினாலும் நமக்கு வந்து அதே தான் வரும். என்ன அப்படின்னா இடைப்போலினா சென்டரில் இருக்கிறது மாறினாலும் நமக்கு வந்து பொருள் மாறாது. அமைச்சு அப்படின்னா அமைச்சு. அடுத்தது இளஞ்சி அப்படின்னா இளைஞ்சி. அரையர் அப்படின்னா அரையர். அதே தான் என்னன்னா நடுவில் இருக்க சென்டென்ஸ் மாறினாலும் அதுக்கு பதில் இந்த எழுத்து வந்தாலும் நமக்கு பொருள் மாறுதா? மாறல, அப்படியே தான் வருது. சரிங்களா? முதற் போலினா ஃபஸ்ட்டு, இடைப்போலினா செகண்டு, கடைப்போலினா லாஸ்ட்டு, அவ்வளோதான். கடைப்போலி பாருங்க, அகம் இம்முக்கு பதில் இன்னு. அடுத்தது பந்தல், இலுக்கு பதில் இரு. அடுத்தது நிலம் நிலன். அடுத்தது முகம், இம்முக்கு பதில் இன்னு. சாம்பல், இல்லுக்கு பதில் இரு, இல். ஓகேங்களா? இல்லு வந்தால் இரு, இல்லு வந்தால் இரு. நெக்ஸ்ட்டு இம்மு வந்தால் இன்னு, இம்மு வந்தால் இன்னு, இம்மு வந்தால் இன்னு. இந்த மாதிரி கடைசியில் இருக்க எழுத்துக்கு பதிலாக நம்ம இன்னொரு எழுத்தை வந்து வச்சாலும் பொருள் வந்து தருது இல்லையா? அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? கடைப்போலி. ஓகே, நெக்ஸ்ட்டு அக்ரிணை பெயர்களில் இறுதியில் நிற்கும் ஒரு பாயிண்ட்டு என்னன்னா அக்ரிணை பெயர்களில் இறுதியில் நிற்கும். மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்போலியில், லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம் வந்து வரும் கடைப்போலியில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் நமக்கு எதுலனா இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டை மட்டும் மறக்கக்கூடாது. கடைப்போலியில் அக்ரிணை பெயர்களில் கடைசியில் வந்து நிற்கும். அந்த மகர எழுத்துக்கு பதிலாக நகரம் வந்து வரும். அதே லகர எழுத்துக்கு பதிலாக ரகரம் வந்து வரும். நமக்கு கூற்று காரணத்தில் கேட்பாங்க. சரிங்களா? ஒன்றுமே இல்லை. போலினா என்ன, ஃபஸ்ட் இருக்க எழுத்தை வந்து மாற்றினாலும் அந்தாண்ட அதுக்கு பதில் இன்னொரு லெட்டர் நம்ம போட்டாலும் பொருள் வந்து மாறாது, அப்படியே தான் வந்து இருக்கும். அப்போ அதை தான் முதற் போலின்னு சொல்லி சொல்லுவோம். இடைப்போலி அப்படின்னா செகண்ட் இருக்க லெட்டரை மாற்றுவாங்க. கடைப்போலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் இருக்க லெட்டரை வந்து மாற்றுவாங்க. அவ்வளோதான். இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து இடம்பெற்று அதே பொருள் வந்து தந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா போலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது ஃபஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை செ செகண்டாக இருக்கலாம், இல்லைனா கடைசியாக வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து இயல்பு வழக்கு, இன்னொன்று வந்து தகுதி வழக்கு. இயல்பு வழக்கில் நம்ம இலக்கணம் முடியுது, இலக்கண போலி மருவு. அடுத்தது தகுதி வழக்கு. தகுதி வழக்குனா இடரக்கல், மங்களம், குழுவுக்குறின்னு சொல்லி வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் போலின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா டாபிக் வந்து பார்த்தோம். போலியில் என்னென்ன இருக்குது அப்படின்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம புக் பேக் பார்க்கலாம். இப்போ பந்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கடைப்போலியில் வந்து வரும். ஓகேங்களா? இரு வந்து இரு இருங்க நான் உங்களுக்கு இது காட்டுறேன். இங்கே பாருங்கள், பந்தல் இல்லு வந்தால் இரு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. அப்போ இது எதில் வருது? கடைப்போலியில் வந்து வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மைஞ்சு. மைஞ்சு அப்படின்னா முதற் போலி. ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டே ஃபஸ்ட் இருக்க எழுத்தை நம்ம மாற்றினாலும் பொருள் மாறாமல் அப்படியே தான் வந்து இருக்கும். அப்போ இது வந்து முதற் போலியில் வந்து வரும். இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், மஞ்சு மைஞ்சு அப்படின்ட்டு முதற் போலியில் வந்து வந்துருச்சா. நெக்ஸ்ட்டு அஞ்சு. நெக்ஸ்ட்டு அஞ்சு. ஓகேங்களா? ஐந்துன்ற வார்த்தை தான் அவங்க எப்படி எழுதியிருக்காங்கன்னா அஞ்சு. இதில் எல்லா வார்த்தையுமே வந்து மாறி இருக்கு. அப்போ இதில் என்ன வரும்? முற்றுப்போலியில் வந்து வரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அரையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எதில் வரும்னா இடைப்போலியில் வந்து வரும். இங்கே பாருங்கள், அரையர். நம்ம இதில் ஒன்று மட்டும் பார்க்க விட்டுட்டோம். என்ன அப்படின்னா முற்றுப்போலி. முவகை போலி மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு போலி வந்து இருக்குது. அதுதான் என்ன அப்படின்னா முற்றுப்போலி. அஞ்சுன்றத அது ஃபுல்லாகவே எல்லா எழுத்துமே வந்து முற்றுப்போலி அப்படின்னா ஃபுல் எழுத்து வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அஞ்சுன்றத அஞ்சு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அஞ்சு அப்படின்னா ஐந்து அப்படின்ற போலி வடிவம் தான். சரிங்களா? இந்த அஞ்சுன்றத அஞ்சு அப்படின்னு சொல்லி மாறி வந்து வந்திருக்கு. எல்லாமே வேறுபட்டிருந்தாலும் ஆனால் அது என்ன பொருளை தருது? அஞ்சுன்ற பொருளை மட்டும்தான் தருது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருக்கிறதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முற்றுப்போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? முற்றுப்போலினா இல்லை, முற்றுப்போலினா என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா எல்லா எழுத்துமே வந்து மாறி இருக்கும், அதுதான் வந்து முற்றுப்போலி. ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன வரும்னா ஓகேங்களா, அவ்வளோதான்ப்பா book back. Thank you, thanks for வாட்சிங்.